வணக்கங்க. நான் உங்கள் பல்லடம் சிவகுமாருங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடக்கு பார்த்த மாதிரிங்க தார் ரோடு பேஸில் ஒரு 50 சென்ட் காட்ட போகிறேங்க. கரெக்டாக இந்த பூமி தான் நான் காட்டுற பூமி தாங்க. சுற்றி வர தென்னந்தோப்பு நிறைஞ்ச ஏரியாவில் கெஸ்ட் ஹவுஸ் பண்ணுறதுக்கு சூப்பரான இடங்க உங்களுக்கு. கரெக்டாக திருப்பூர் மாவட்டத்துலைங்க மங்கலத்துலேருந்து பல்லடம் போகிற ரோட்டில் கரெக்டாக ஒரு 7 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா மெயின் ரோட்லேருந்து 1 கிலோமீட்டர் கட் ரோட்டில் உள்ள வந்தீங்கன்னா பூமி அமைஞ்சிருக்கு உங்களுக்கு. பல்லடத்துலேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் தான் வரும் உங்களுக்கு. திருப்பூர்லேருந்து டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு 12 கிலோமீட்டர் வருங்க. அருமையான பூமிங்க உங்களுக்கு. சூப்பராக கெஸ்ட் ஹவுஸ் பண்ணுறதுக்கு நல்லா அழகான பூமிங்க. 90க்கு 210 அகல் நீளமுள்ள பூமிங்க. 50 சென்ட்டுங்க அளவுங்க. வடக்கு பார்த்த மாதிரி வாஸ்துக்கு ஏற்ற மாதிரி அமைஞ்சிருக்கு உங்களுக்கு. தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குங்க. பாருங்க, சுற்றி வரமே தென்னந்தோப்பு காட்டிட்டு இருக்கிற நல்ல பூமிங்க. டைரெக்டாக இடத்துக்கார்ட்டே இந்த பூமி இருக்குங்க. ஒரு சென்ட்டோட விலை பார்த்தீங்கன்னா 1,75,000 ரூபா சொல்கிறாருங்க. 1.75 லட்ச ரூபா சொல்கிறாருங்க. விலை வந்து சின்னதாக நெகர்சபிள் பண்ணி தரேன்னு சொல்லிக்கிறாரு. இடத்த வந்து நேரில் பாருங்கள். இடம் பிடிச்சிருந்தா டைரெக்டாக பார்ட்டிகிட்ட பேசி விலையை அனுசரித்து பேசி வாங்கி தரேங்க. செம்மண் பூமிங்க. ரோட்லேருந்து நல்லா மேடான பகுதியாக இருக்குது உங்களுக்கு. கெஸ்ட் ஹவுஸ் போடுறதுக்கு நல்லா சூப்பரான இடம் உங்களுக்கு. நல்லா பாதுகாப்பான ஏரியாவாக இருக்குங்க. சுற்றி வர தோட்டங்காடுகளாக இருக்குது. தென்னந்தோப்பாக இருக்கும் சுற்றி வர. நீங்கள் தென்னந்தோப்பு பண்ணிவிட்டு நல்லா அழகாக நீங்கள் வந்தால் தங்கிட்டு போகிற மாதிரி கெஸ்ட் ஹவுஸ் பண்ணுறதுக்கு சூப்பரான இடங்க. செம்மண் பூமிங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. கரெக்டான விலை தான் சொல்கிறாரு. அது டைரெக்டாக இடத்துக்கார்ட்டே இருக்குங்க. நேரில் வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா இடத்துக்கார்ட்ட பேசி விலையை அனுசரித்து பேசி வாங்கி தரேங்க. உங்களுக்கு வேறு இடமாகட்டுங்க, இல்லை வேறு சைட்டு வீடு எது தேவைப்பட்டாலும் என்னோடய நம்பருக்கு நம்பிக்கையோடு ஃபோன் பண்ணுங்கள். இல்லை உங்களுடைய வீடோ இல்லை தோட்டமோ இல்லை சைட் ஏதாவது சேலுக்கு இருந்தால் சரிங்க, பல்லடம் மங்கலம் ஏரியாவில் ஏதோ சேல் பண்ணணும்னு நம்பிக்கையோடு கூப்பிடுங்க. கண்டிப்பாக நல்லபடியாக சேல் பண்ணி தரேங்க. பாரு, நல்ல பூமிங்க, சூப்பரான பூமி, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த பூமி தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பர் ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. இடத்த நேரில் காட்டுறேன். உங்களுக்கு போர் போட்டிங்கன்னா ஒரு 100 அடிக்குள்ளேயே தண்ணி ஆகிக்கிங்கன்னா பக்கத்தில் ஒரு அரை கிலோமீட்டரில் பெரிய பிஏபி வாய்க்கால் இருக்குங்க உங்களுக்கு. நல்ல அழகான பூமிங்க. தேவைப்படுறவங்க ஃபோன் பண்ணுங்கள்.